நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் கிழங்கு ஆகாயவல்லி, பூதவல்லி, காவல்லி கிழங்கு. இந்த பூமி புத்திரவல்லியானது நிலத்தின் மகிமையோடு யார் நடுகிறார்களோ, அவர்கள் என்ன மனநிலையில் உள்ளார்களோ அதை பொறுத்து கிழங்கு அங்கே பூமிக்கடியில் விளைகிறது. இப்பேற்பட்ட கிழங்கு உணவுக்காகவும் மருந்துக்காகவும் பயன்படுகிறது. தமிழ் பாரம்பரியத்தின் உணவுக் கொள்கையில் இந்த பூமி புத்திரவல்லி கிழங்கின் மகிமை தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஒரு கிழங்கு இப்பொழுது இது 2 ஆண்டு கிழங்கு. ஒரு கொடியில் விளைந்த கிழங்கு கிட்டத்தட்ட 40 கிலோ எடை உள்ளது. இந்த 40 கிலோ எடை உள்ள கிழங்கை விளைவித்த இடம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரிமளம் ஒன்றியம் வாளரமாணிக்கம் ஊராட்சியில் போசம்பட்டி என்னும் இயற்கை எழிலோடு இணைந்த கிராமத்தில் இயற்கை ஆனந்தம் வாழ்வியல் மையத்தில் நமது இயற்கை இந்தியாவின் தலைவர் சின்னையா நடேசன் அவர்களது தோட்டத்தில் விளைந்துள்ளது. இப்பேற்பட்ட அரிய பதிவானது உங்கள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். தமிழ் பாரம்பரியத்தின் அனைத்து முன்னோடிகளுக்கும் இதன் அற்புதம் தெரிய வேண்டும் என்பதற்காக பதிவு செய்துள்ளேன். நேற்று இதில் அகழாய்வு பணி நடந்தது. இன்று தை மாதம் அமாவாசை நாளில் இப்பேற்பட்ட அற்புத பதிவை பதிவு செய்து உங்கள் அனைவருக்கும் அனுப்பியுள்ளேன். அற்புதமாக பயன்பெறுங்கள். ஒவ்வொருவருடைய இல்லத்தில் உள்ள மரத்தின் பகுதியில் 4 அடி ஆழம் குழி எடுத்து அதில் கருக்காய், இலை சருகுகள், எருக்கலவைகள் கலந்து அதில் இந்த பூதவள்ளி, ஆகாயவல்லி, அற்புதவல்லி, காவல்லி கிழங்கு கொடியை நட்டால் அற்புதமாக விளைச்சல் கிடைக்கிறது. இதன் அற்புதத்தன்மை நெடிய கால பயிர் என்பதால் இதன் வீரியம் அதிகம், விளைச்சல் அதிகம், மாமனிதர்களை வடிவமைக்கக்கூடிய ஆற்றல் ஆகாயத்தின் மின்னல்கள் மூலமாக அற்புத ஆகாய கொள்கையின் ஆனந்த நடராஜரும் சிவகாம சுந்தரியும் இணைபுரியும் அந்த நல்ல நேரத்தில் இங்கே இயற்கையின் ஜமிக்கைகள் ஆகாய வழியாக மின்னாற்றல் மூலமாக இந்த கொடியில் கவரப்பட்டு கிழங்கில் சேகரிக்கப்படுவதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தூண்டப்படும்.
அற்புத சக்தியாய் மகத்தான குழந்தைகள் பிறக்கும். இயற்கை பேரறிவோடு நோயின்றி ஆரோக்கியமாக நிலைத்த செல்வம், நீடித்த புகழ், நிம்மதியான வாழ்க்கை அனைவருக்கும் அமையப்பெறும் என்கின்ற அற்புத இயற்கை பேரறிவு ரகசியங்களோடு இயற்கை இந்தியா மலர வேண்டும் என்கின்ற உயரிய நெறிகளோடு உங்களுக்கெல்லாம் இந்த தை அமாவாசையின் முன்னோர் மூத்தோர் நன்னாளில் வணங்கி வாழ்த்துகின்றேன். பயனடையுங்கள். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி, நன்றி, நன்றி. என்றும் இயற்கையின் வழி இந்தியாவின் ஒளியாக உங்கள் இயற்கையார்.